ஏமா என்னம்மா ஆடு மேய்க்க போகும்போது வீராப்பா நான் இனி டீ குடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு போனேன்.
ம்
ஒரு டீ குடிச்சிட்டு போனேன். இப்போ வந்து மறுபடியும் உடனே வச்சு குடிச்சிட்டு இருக்கிறேன்.
அப்படித்தான் சொன்னேன்.
காலையில் ஒரு டீங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஆடு மேய்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீ, இப்போ வந்தோடனே ஒரு டீ. ஆ
அப்படித்தான் இத்தனை டைம் டீ குடிக்கிறது தப்பு, நீ குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன்.
ஆ அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னமோ தலை வலிக்கிற மாதிரி வந்த உடனே இந்த முடையாவே இருக்குது, என்னன்னே தெரியல.
அது வந்து உன்னுடைய மனப்பான்மை அப்படி இருக்குது, உன்னுடைய எண்ணம் அப்படி. அது டீ குடிச்சோம்னா தலைவலிக்காது, டீ குடித்தா தலைவலிக்காது அப்படின்னு நீயே ஒரு கற்பனையில் பண்ணிட்டு, நிறைய பேர் அப்படித்தான் டீ குடித்தா தலைவலிக்காது, டீ குடித்தா தூக்கமா, ஆனால் தூக்கம் வேணால் வராமல் இருக்கு வேணுமா, தலைவலி சரியாயிருங்கிறீங்க.
மனசை கண்ட்ரோல் பண்ண முடியலைங்கிறியா?
அப்படியெல்லாம் எனக்கெல்லாம் இருந்ததில்லை. ஆவி பிடிச்சா வேணால் சரியாகு. உனக்கு எப்படி வித்தியாசமாக?
ஆ,
அது டெய்லியும் தலைவலி, டெய்லியும் டீ அதுக்கு. ஆ
அது இந்த வெயில் மண்டை தான் காயுதுலோ தலை.
ஆமாம், அதுக்கு தான் துணி கட்டிட்டு போக வேண்டியதானோ.
துணி கட்டுறது இல்லையே பழக்கமே,
அப்புறம் எண்ணெய் நிறைய வைக்கணும், எண்ணெயும் வைக்கிறது இல்லை.
அதனால தலை வலிக்காக குடிச்சுக்கிறது. கண்ட்ரோல் பண்ண
அது கப்பு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சின்னதாக இருக்குது. என்ன ஒரு வாடி கப்பில் குடிச்சிட்டு இருக்கிற?
இல்லைங்க நண்பர்களே, மூணு டைம் குடிக்கிறது தப்பு தானுங்க. கா காலையிலையும் கூட குடிக்காம எதையுமே
நல்ல வேலை நாட்டு சக்கரை போட்டு குடிக்கிற, அது ஒன்று பெனிஃபிட்டு. இதே அஸ்காவாக இருந்தால் அவ்வளோதான், இவ்வளோ டைம் குடிக்கிறதுக்கு.
நல்ல பழக்கம் தான் பழவிட்டு இருந்தாங்க, டீயே வைக்காம. எங்க மருமகன் உங்க பாப்பா ரிசப்ஷனுக்கு அப்புறம் அவர் குடிப்பாருன்னு வச்சு அவரு மறந்துட்டாருங்க.
இதையவே சொல்லு ஒவ்வொரு வருஷம்,
நாங்க
வருஷம் வருஷம் இதே ஒரு டைலாக் சொல்லு, வேற ஒன்றும் தெரியாது உனக்கு.
அதனாலதான் இந்த பழக்கமே ஏற்பட்டுச்சுன்னு நாம் டீயே வைக்க மாட்டோமே டெய்லியுமே. ஒரு நாள் கூட காலையில் டீ வச்சது இல்லையிலோ.
ம் ம்
யாராவது ரிலேஷன் வந்தா மட்டும்தானே வச்சு கொடுப்போம்.
என்ன சுகாஸ்? ஆ ஆ எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. ஆமாம், சுகாஸ் ஒன்று காட்டணும் காட்டோன்ட்டு வச்சுட்டு இருக்குது பாவா.
என்னது
அம்மா சர்ப்ரைஸ் அப்படின்ட்டு கொண்டு வருது நேற்று. எங்கேயும் தெரிஞ்சிருச்சா? இதோ பாருங்க, தூக்கணாங்குருவி கூடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பனை மரத்தில் இருந்துச்சு, நிறைய இருக்கும். நான் கூட ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படியே அதிகமாக இருக்கும். அதை பார்த்துட்டு ஒவ்வொரு நாளும் சுகாஸ் பார்க்கும் போதெல்லாம் இது நம்மளுக்கு இருந்தால் எப்படி இருக்கும் எப்படி இருக்குன்ட்டே இருக்குது. நேற்று போச்சாமா அந்த வழியாக காற்றுகளை அடிச்சுட்டு பறந்துட்டு வந்து விழுந்துச்சாமா. பாருங்க எவ்வளோ பெருசு, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாவம். அது டேமேஜே ஆகாத கூடு.
இல்ல, வாயில்லாத ஜீவன், சின்ன குருவி. அந்த குருவி ஐந்தறிவு ஜீவன் எவ்வளவு ஒரு சூப்பரா. இந்த மாதிரி டேலண்ட் மனிதர்கள் ஆறறிவு படைத்த மனிதர்களுக்கு கூட இருக்காது.
நான் இவ்வளோ நாள் அது புல்லில் தான் கட்டுதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் தெரியுது அது பனையோலை இப்படி உரிச்சு உரிச்சு அந்த பனையோலை தென்னையோலை உரிச்சு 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 அது சின்ன சின்னதாக, அதனால தான் அப்படி கீத்து கீத்தாக இருக்க மாட்டேங்குது.
ம்
அறுத்து விட்ட மாதிரி தென்னையோலை தென்னையோலை அப்படியே ஒரே சேஃபாக கட் பண்ணி விட்ட மாதிரி இருக்கு மாதிரி.
நாரு அவ்வளவு நாரு.
அது இதுதான் இப்படி கொறிச்சிட்டு போகிறதா இருக்குது.
அட சாமி,
நிறுத்திடு சுகாஸ், கேஸ் அடுப்பு நிறுத்திட்டு வா.
ம்
இதுலயே ரெண்டு விதமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று தூரி ஆடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, அதை நீ கையில் வச்சுக்கிறவர், அது பிஞ்சு போச்சு, அது ஒரு விதம் தூரி ஆடிட்டு இருக்கு.
ம்
இன்னொன்று ஆ அதில் உட்காந்து
இப்படி இருக்குங்க நண்பர்களே. இது உட்காந்து தூரி ஆடிட்டு இருக்குங்க, மழையிலையும் நனையாது.
ஆ இன்னொன்று அது மாற. ஆனால் அது வார அங்கே வார அப்படியே புத்தம் புதுசு பாவம், எப்படி பிஞ்சு காற்றுக்கு பிஞ்சு விழுந்துருச்சாட்டக்குது.
சே இதுல போய் இப்படி ரெண்டு அறை இருக்கும்னு நினைக்கிறேன். குஞ்சு பொரிக்கிறக்கா இருக்கு, முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறக்கா.
ம் முட்டை முட்டை இடுறக்கு அது. ஆ ம் அது காற்று ரொம்ப அதிகமாக வீசும்போது அந்த
சே பயங்கரம்.
இதுக்குள்ளதான் முட்டை போடும், இந்த ரூமுக்குள்ள.
விழுந்துருச்சாட்டக்குது.
டீ ஆறி போச்சு போல இருக்குது. என்ன பண்றதுங்க நண்பர்களே, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க.
அதுவுமே டீ குடிக்கிறதும் ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னா அடுப்புல விட்டு இறக்கணுன்னே அப்படியே ஊற்றி அப்படியே அது எப்படி அது வாயான்னு தெரியல, வேகுதா வேகிறது இல்லையான்னு தெரியல.
இது மாட்டுனா தலையில அடிக்கும்.
அது டான்சல் கட்டி இருக்கும்போது குடிச்சு பழக்கம், கொதிக்க கொதிக்க.
ஆமாம் அங்கே வா. நிறைய பேர் அப்படித்தான் நீ டான்சல் டான்சல்னு அதை சொல்லிட்டே தெரியுற. நிறைய பேர் அப்படித்தான் குடிக்கிறாங்க. எங்கள் மா அந்த இவங்க தாத்தாவே அப்படித்தான். உட்காருங்க உட்காருங்க சொல்கிறேன். மாமனாரும் அப்படித்தான் குடிப்பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் அப்படியே அடுப்புல விட்டு இறக்கணுன்னே அப்படியே சூடாக ஊற்றி சூடாக குடிச்சுக்குவாங்க.
ம் இங்க போனா தீக்கில் விடாத, அது அவங்களுடைய பழக்க தோசை, அதையே நாம சொல்லணும்.
அது ஓலை ஓலை தான், அதுக்கே இப்படி அப்படிங்கிற
பாவம் அவங்க பாவம் என்னமோ அவங்கள ஏன் குற்றம் சொல்லணும். அது அப்படி குடிச்சாதான் அவங்க உடம்புக்கு ஒத்துக்கு.
குற்றமன்னு இல்லை, அது உடம்புக்கு ஆகாது, அப்படி குடிக்கக்கூடாது. டாக்டர்கிட்ட கேட்டுப்பாரு, அப்படி குடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க சூடாக.
எனக்கு வந்து டான்சில் இருக்கும்போதுங்க குளுந்தண்ணியே குடிக்க முடியாதுங்க, கொதி கொதி குடிச்சு அதே பழக்கம். அதனாலதான் குடிச்சு பழக்கம். நம்ம இல்லைன்னு நான் எப்படியெல்லாம் குடிக்கவே மாட்டேன்.
எனக்கு வேணுமா? இதுதான் முட்டை போடுறது.
அதுக்குமே வெது வெதுன்னு குடிச்சுக்கலாமே, சூடாக கொதி கொதி குடிக்க சொன்னாங்களா டாக்டரு?
அப்படி குடிச்சாதான் நல்லா இருந்துச்சு அந்த வலிக்கு.
ஆஹா அங்கே வா.
நீ ரெண்டு வயசு குழந்தைய இருக்க டான்சில் ஆப்ரேஷன் பண்ணிக்குது எனக்கு.
அந்த குருவி வந்து உழைச்ச உழைப்பெல்லாம் வெட்டியாக போச்சு, வீணாக போச்சு. அது டேமேஜான கூடாக இருந்தால் கூட நம்மளுக்கு சரி பரவாயில்ல உபயோகப்படுத்தி அப்புறம் வேஸ்ட்டாக போச்சுன்னு நினைக்கலாம். பாவம் அப்போ தான் கட்டியிருக்கும் போலக்குது காற்றுக்கு அங்கே வா இல்லையா யாராவது பசங்க கீது பிச்சு போட்டாங்களா என்னன்னு தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோ சீக்கிரம் உழுகவும் உழுகாத,
அந்த மீன் பிடிக்கிறதுக்கு வர்றாங்க நிறைய பசங்க, அவங்க கீது மீன் வலையில கீது போட்டு இழுத்து விட்டாங்களா என்னன்னு தெரியல பாவம். ஆ மீன் அந்த தூண்டில வச்சு கீது இப்படி அது எட்டாதே.
பாவமா இருக்குது.
ஆனால்
ஆ பெருசா இருக்கு, ரெண்டு கயிறு கட்டிருக்கு.
அப்படியெல்லாம் பாவம் பனை மரத்தோசரம் குச்சி வச்சு இழுக்க மாட்டாங்க யாருமே.
ஆனால் இவ்வளோ பெருசு அங்கே அது அந்த இடத்துல தடிமனா கயிறு மாதிரி ரவுண்டாக கட்டியிருக்கு. ஆ
ஆமா பயங்கரமா கட்டி இருக்கு, பிய்ய வெள்ள முடியாது.
இதை நேற்றுலேருந்து சுகாசம்மா வீடியோ விடு வீடியோ மக்களுக்கு சொல்கிறதா மாதிரி.
உண்மையாலுமே தூக்கலாம் குருவி கொடுக்க இருக்கிற டேலண்ட்டு யாருக்குமே இல்லைங்க நண்பர்களே.
சின்ன அது அந்த குருவி நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? சு அந்த சிட்டுக்குருவி விட சின்ன சிட்டுக்குருவி சைஸ்லேயே அதை விடவே சின்னதாக இருக்கு. ஏன் சுகாஸ்? எல்லோ கலர் கலந்த மாதிரி கழுத்துக்கிட்ட.
புள்ள வந்து கழுத்து லேசா மஞ்சள் பையன் தான் வச்சு மஞ்சள்
கொஞ்சம் தெளிவாக தான் சொல்ல.
மஞ்சள்.
பையன் புள்ளைன்ட்டு நீ போய் பார்த்தையா?
ஆமா,
புள்ள அச்சு மஞ்சளாக இருக்கும், பையன் பச்சையா இருக்கும்.
ம்
இல்ல இல்ல, உள்ளதான் பச்சையாகும்.
நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க.
பையன். ஆமா.
அழகா இருக்குது பார்க்க பார்க்க. அப்படியே இதை தொட்டீங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி ஒரு மாதிரி கெட்டியாக இருக்குது பாரு. லேசாக கூட இல்லைங்க பாரு, எவ்வளோ தடிமண்ணு.
இங்க ரெண்டு அரையாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இது இதுக்குள்ள வந்து குஞ்சு முட்டை இட்டு குஞ்சு பொரிக்கிறதா இருக்கும்.
ஆமா.
தொடும் போது எவ்வளோ தடிமண்ணு போர்வி அந்த சாக்கு போய் தொடுற மாதிரி இருக்குதுல்ல.
ஆமா, சூப்பரா இருக்குது, அரையாட்டு இருக்குது.
இங்கே கொண்டு வா. தெரியுமா தெரியல வீடியோவில்.
புரியுதா?
ரெண்டாயிரம் தெரியலையே,
தெரியுது நல்லா.
எங்கன்னு தெரியலையே அது. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், வீடியோவில் தெரியல, வீடியோவில் ஒரு அரை இடத்தான் தெரியுது. ரெண்டு மாதிரி இருக்குது. ஆமாம் ஆமாம், ஒன்று மூடுன மாதிரி இப்படி, இன்னொன்று ஓப்பனாக.
இந்த இடத்துல
அதான் வீடு ஆசாரம் கட்டுவோம் இல்லாமா, அது மாதிரி.
தடுப்பு சுவர் கட்டுவோங்களே நண்பர்களே, அது மாதிரி இப்படி இப்படி இருக்குதுங்க குறுக்க.
ஆ
ஏதாச்சும் பூச்சி கீச்சி பிடிக்கிறதுக்கு வந்துச்சுன்னா அந்த ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கும்.
ஆமாம் ஆமாம், டீ ஆறட்டும். ம் ஆராதனா வாரு. டீ டீ யாராதான்.
அதுக்கு இப்பவே இந்த பழக்கத்தை எங்க எங்க அக்கா உருவாக்கி விட்டுருக்குது, டீயை கொடுத்து கொடுத்து.
அம்மா, இது பாக்குறதுக்கு மீன் மாதிரி இருக்குதுமா.
ம் ம் அது எதுக்கு இவ்வளோ வருஷம் தொங்குற மாதிரி? அப்போ தான் ஜாலியாக ஆடிட்டு இருக்கலான்ட்டு.
சரிங்க நண்பர்களே, என்ன பண்றதுங்க, நாளே கா முடியாத தலைவலிக்காகத்தான் உண்மையாலுமே குடிக்கிறேங்க, தப்பா நினச்சிக்காதீங்க.
ரொம்ப இப்படி இருக்கும்ல, அம்மா இப்படி இருக்கும்ல.
ஆமாம், எப்படி இருக்கு?
இப்படி.
ம் ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
சின்ன வயசுலலாம் நான் டீயே சாப்பிட மாட்டேன், டீ சாப்பிட மாட்டேன், பானு டீயே குடிக்காத அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லிட்டு இருக்கு.
நீங்கள்லாம் இப்படி காலை காட்டக்கூடாது. அங்கே போய் அண்ணா கிட்ட உட்காரு.
அந்த மாதிரி இருந்து இப்போ இப்படி ஆயிட்டேங்க.
நானும் தான் டீயே குடிக்க மாட்டேன். இப்போ இவங்களோட சேர்ந்து நானும் குடிச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த அளவுக்கு குடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சில டைமெல்லாம் நான்
ஐயா ஐயா
உனக்கு ரிசப்ஷன் வைக்க வச்சதுனால தான் உங்க அப்பாவுக்காகத்தான் வச்சது.
இவ்வளோ
அதுக்கு முந்தைய நம்ம டெய்லி காலையில் காப்பியே எப்போதுமே குடிக்க மாட்டோம்ல.
சர்க்கரையே வாங்க மாட்டோம் நாங்கள். எங்கள் வீட்லேயே அந்த அஸ்கா சர்க்கரை ஏதாவது ஒரு டைம் வாங்கி வச்சோம்னா அது அவ்வளோதான்.
அது ரிலாக்ஷன் வந்தால் அந்த அஸ்கா போட்டு வச்சு கொடுத்துருவோங்க.
நாட்டு சர்க்கரையும் வாங்க மாட்டோம், தூளும் வாங்க மாட்டோம். ஏதாவது வருஷ கணக்காக தூள் அப்படியே தான் எங்கள் பெரியம்மா கொடுத்துருவாங்க. டீ கடை வச்சுருந்தாங்க, அதனால் தூள் அப்படியே பண்டலாக கட்டி கொண்டு வந்துடுவாங்க.
அது அப்படியே கிடக்குங்க, வைக்கவே மாட்டோம்.
பூச்சியே பிடிச்சிருங்க ஒவ்வொரு டைம் காப்பி தூளெல்லாம்.
ம் ஒரு தடவை நண்பர்கள் டீ தூள்லையும் இப்படி நூல் மாதிரி பிடிக்கிறதுங்க பூச்சி.
என்ன ஆராதனா திரும்பி அங்கே போய் உட்காரு.
மழை பெஞ்சா உள்ள போகாதா தண்ணி?
ம் தண்ணி போகாது.
தண்ணி போகாது அந்த அளவு. ஓலையில் நம்ம மேய்ஞ்சோம்னா வீடு எப்படி இருக்கு அது மாதிரி அங்கே வாரு ஏழு எட்டு அடுக்கு மாதிரி போட்டு வச்சிருக்குது. அதில் போகுமா தண்ணி?
சரக்கிடும்.
வந்து பார்த்துட்டு ஏமாந்து போயிருக்கு அந்த குருவி. ஏ காணா கூட்டேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் சமையல் செய்கிறோம் நைட்டு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்படி டீ குடிக்கிறவங்களா இருந்தால் டீ குடிச்சு பழகாதீங்க, இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க.
அதை இப்போ ஒரு என்னை வந்து திட்டி வீடியோ போட்டிருக்குதுங்க நண்பர்களே.
இது அம்மா அம்மா இது வந்து
நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க எனக்கு. நியாயம்
ஆமாம், போ போகும்போது வீ
இதுக்கு அப்புறம்.
நியாயமா அநியாயமா நீங்க சொல்லுங்க.
அநியாயம் தான் சொல்ல, போகும்போது வீராப்பா நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு வந்தோடனே மாட்டை கட்டினோடனே குடிப்பேன் அப்படின்னு வச்சு, அது நான் கூட வைக்கல, அவசர அவசரமாக வச்சு குடிச்சிட்டு இருக்கிறேன் நீ.